ரேஷன் கடை ஊழியர்கள் துறையில் உள்ள பிரச்சனைகளை வலியுறுத்தி விழுப்புரம் நகராட்சி திடலில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு நியாய விலைக் கடை பணியாளர் சங்கம் சார்பில் பொது விநியோக திட்டத்திற்கான தனித்துறை உருவாக்கப்பட வேண்டும், பொதுமக்களுக்கு வழங்கப்படும் அத்தியாவசிய பொருட்களை ஆண்டிற்கு ஒருமுறை மக்களிடம் கருத்து கேட்டு அதன் அடிப்படையில் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கிட வேண்டும், சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்க வேண்டும், தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக கிடங்கில் உள்ள எடை தராசு அலுவலக கணினியும் இணைத்து அதன் அடிப்படையில் எடையளவை கணினியில் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும், நியாய விலை கடை பணியாளர்களுக்கு கல்வி தகுதிக்கேற்ப ஊதியம் வழங்க வேண்டும் உள்பட 30 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் நகராட்சி தொடர் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கத்தின் சார்பாக கடந்த 3 நாட்களாக தொடர் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளோம். முதல் நாள் அந்தந்த வட்டத்தின் அளவிலே போராட்டங்கள் நடைபெற்றது. மறுநாள் கோட்ட அளவில் போராட்டங்கள் நடைபெற்றது. இன்று மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடக்கின்றது. எதற்கென்றால் பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய பொருட்கள் நியாயமாகவும் சரியான எடையிலும் சரியான அளவிலும் தரமாகவும் கிடைக்க வேண்டும் என்று தமிழக அரசு நினைக்கிறது. அதை இந்த சங்கம் வரவேற்கிறது. அதே போல் எங்களுக்கு நியாய விலைக்கடை கடைகளுக்கு வருகின்ற பொருட்களும் சரியான எடையிலும் தரமான பொருளாக வழங்க வேண்டும் என்று நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு வருகின்ற மூட்டைகள் மறு எடை செய்யாமல் அப்படியே 48 கிலோ 45 கிலோ எடையிலே வழங்கப்படுகிறது. இதை நாங்கள் பொதுமக்களுக்கு இப்போ புதியதாக பிஓஎஸ் மிஷினுடனும் தராசுடன் ப்ளூடூத் இணைத்துள்ளார்கள். ப்ளூடூத் என்பது இணைக்கப்பட்டவுடன் தராசில் எவ்வளவு காட்டுகிறதோ அந்த அளவு தான் பில்லு விழும். அந்த நிலை ஏற்பட்டுள்ளது. சரியான நிலை கொடுக்கும்போது ஒரு ஒரு கடையிலும் ஒரு மூட்டைக்கு ஒரு 50 கிலோ கொண்ட மூட்டைக்கு 2 கிலோ முதல் 3 கிலோ முதல் சேதாரம் ஏற்பட்டு அது விற்பனையாளருக்கு எடை குறைவு ஏற்படுத்துகிறது. இதை வரும் அதிகாரிகள் ஆய்வு செய்து இருப்பு குறைவு என்று போட்டுவிட்டு அபராதம் செலுத்தி விடுகிறார்கள். அதனால் நாங்கள் கேட்பது டிஎன்சிசி கிடங்கில் வரக்கூடிய பொருட்களும் அங்கு இருக்கிற கணினியுடன் பிஓஎஸ் வந்து ப்ளூடூத் இணைத்து சரியான எடையில் எங்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் பொட்டலமாக வழங்க வேண்டும். பொட்டலமாக வழங்கிவிட்டால் எந்த ஒரு சிரமமும் இல்லை. பொதுமக்களுக்கும் சரியான எடையில் சென்றுவிடும், எங்களுக்கும் சிரமம் இல்லை. இதை தான் முக்கிய குறிக்கோளாக வைத்து நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். இந்த போராட்டம் அழைத்து தமிழக அரசு இதுவரை அழைத்து பேசவில்லை. அழைத்து பேச வேண்டும் என்று முதன்மைச் செயலாளருடன் பேச வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளோம். அப்படி இல்லை என்றால் மாநில மையம் என்ன முடிவு செய்யப்படுகிறதோ 28ஆம் தேதி மறியல் செய்ய வேண்டும் என்று மாநில மையம் முடிவு செய்யப்பட்டுள்ளது. அது 28ஆம் தேதி 28/4/2022 மறியல் போராட்டம் சென்னையில் நடைபெறும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.